2000 ரூபாய் ஒரு தலகாணி ஃப்ரீயா வரும்.
சரி, அதோட கொஞ்சம் ஹெவி.
ஆமா, சரிங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாய். இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா 3 காரு.
ம், டெலிவரிக்கு போகிற ரெடியாக இருக்குது.
இதெல்லாம் டெலிவரி போகிறதான். தலகாணி free, cover, bed cover free. ஆனால் ஆர்டர் பண்ணால் ஒரு வாரம்ண்ணா. ஆனால் இது இலவ மஞ்சு மேட் தான். இலவ மஞ்சு
எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. பெட் கவர் ஃப்ரீயா?
பெட் கவர் ஃப்ரீ. 6க்கு 4 8 இன்ச்சு சைஸ் தண்டை.
ஆ
பக்கமும் உங்களுக்கு வந்து தண்டை இருக்கும்.
ஆ
எல்லா பெட்டுக்குமே 1000 ரூபா அட்வான்ஸ் பே பண்ணால் போதும். 5 வருஷம் வாரண்டி.
ஆ 5
Erode cotton, Karur cotton ரெண்டுமே இருக்கு. நிறைய கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
நிறையா எந்த நீ பார்த்தாவே நமக்கு வந்து மெத்த வாங்கணும் போல இருக்குது.
சைஸ்ல கேட்டாலும் செஞ்சு தருவோம். பெட் தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம்.
ம்,
இது ஆமாங்க.
2000 ரூபா தான்.
இது பாத்தீங்கன்னா இது என்னன்னா கல்யாண மண்டபத்துக்கு, ஸ்கூல் ஹாஸ்டலுக்கு ஆர்டர் எடுத்திருக்கோம்.
இப்போ ரெடி பண்ணுறாரு இந்த பெட்டு.
ஆமா, ரெடி ஆயிட்டு இருக்குங்க. ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா எல்லாம் பியூர் இலவ மஞ்சு தான்.
சரிங்கண்ணா. பியூர் இதுக்கும் கேரண்டி இருக்குதா?
ஆனா இதுக்கும் வாரண்டி இருக்கு. பெட்டு அவ்வளவுதான் ரெடி ஆயிடுச்சுங்க.
பண்ணி விடுவீங்க. ரெடி ஆயிருச்சு. ஹாஸ்டலுக்கும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு தேவையான வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. இது இலவ மஞ்சு காய்.
கவர்மெண்ட்டுக்காயா
ஆமா, மேகம் மாதிரி பறக்கும்.
வேகமாக டெலிவரி.
இலவ மஞ்சு மக்களுக்கு அறிமுகமாகும்.
ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம தனியா பெட்ஸ் அப்படிங்கிற மில்லுக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க பெட்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரிஜினல் இலவ மரத்துல இருந்து வர அந்த காயை எடுத்துக்கிட்டு வந்து பிரித்து அந்த பஞ்சு தனியாக கொட்டை தனியாக பிரிச்சிடுறாங்க. இலவம் பஞ்சுல இருந்து தயாரிக்கக்கூடிய மெத்தையை தான் இவங்க வந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மெத்தை வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். அப்புறம் எனக்கு பஞ்சு வேணும், தலைவாணி உரைக்கெல்லாம் போடுறதுக்கு பஞ்சு வேணும், இல்லை நானே வந்து எங்கள் மெத்தைக்கு வந்து பஞ்செல்லாம் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து 2 மூட்டையாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. 4 கிலோ மூட்டை தனியாக இருக்குது, 5 கிலோ மூட்டை தனியாக இருக்குது. இதில் நீங்கள் எது வேணாலும், எனக்கு ஒரு 4 கிலோ மூட்டை வேணும்னாலும் தனியாக டெலிவரி வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் இவங்க ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறாங்க. இது மாதிரி நம்ம யாருமே சொல்ல மாட்டாங்க. இவங்க என்னன்னா, நம்ம இலவம் பஞ்சு மெத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவே இவங்க ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறாங்க. ஒரு மெத்தை தான் எனக்கு வேணும்னாலும் ஒரு மெத்தையும் வாங்கிக்கலாம். ஒரு மூட்டை வேணும் சிங்கிளானாலும் வாங்கிக்கலாம். எந்த மூலையில இருந்தாலும் சரிங்க, உடனே தனியாக பெட்ஸுக்கு கால் பண்ணீங்கன்னா உடனே வாங்கிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும். Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, சாங் வீடியோ நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கண்ணா. நல்லா இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. பெட்ஸில் வந்து என்னென்ன தயாரிக்கிறீங்கண்ணா சொல்.
ஆனா இலவ மஞ்சு பெட்டா தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஆ
ரெண்டாவது பஞ்சா வந்து டெலிவரி பண்றோம், கடைக்கு சப்ளை பண்றோம்.
சரிங்கண்ணா. சரி, இப்போ வந்து நீங்கள் பஞ்சா வாங்குவீங்களா இலவம் காயா வாங்கிக்குவீங்க?
ஆனா காயாவும் வாங்குவோம், காயாவும் வாங்குவோம்.
சரிங்கண்ணா, காயாவும் வாங்குவீங்க.
ஆமா, காய் 10ல அப்படிங்கிற பட்சத்துல பஞ்சாவும் எடுப்போம்.
ஓ, இந்த காயெல்லாம் பத்துலேயும் பஞ்சு ரெண்டுமே பர்ச்சேஸ் உண்டு.
ரெண்டு பர்ச்சேஸும் உண்டுங்க, ரெண்டுமே உண்டு.
இப்போ இந்த காயெல்லாம் வாங்கி தான் நீங்கள் அந்த பஞ்சா உற்பத்தி பண்ணி
ஆமா, காயை வாங்கி உடைச்சு அதை மிஷின்ல விட்டு ஓட்டி பியூர் பண்ணி தான் பெட்டுக்கு கொண்டு வரோம்.
பெட்டு கொண்டு வருவீங்க.
ஆமாங்க.
இந்த பெட்டில் என்னென்ன டைப் பெட்டு தயாரிக்கிறீங்க?
ஆனா எல்லா டைப்புமே இருக்கு. உங்களுக்கு பாக்ஸ் டைப் இருக்கு.
ம் பாக்ஸ் டைப்பு.
இப்போ போடுறதெல்லாம் பாக்ஸ் டைப் தான், நல்லா லைஃப் வரும்.
சரிங்கண்ணா.
இதுலயே டைமண்ட் டைப் இருக்கு, அதுவும் போடுவோம்.
வேற என்ன டைமண்ட் டைப் இருக்கு.
அது வந்து விரும்புறவங்களுக்கு மட்டும் போட்டு கொடுப்போம்.
சரிங்கண்ணா. சரிங்க. ஓ, அவங்க பார்ட்டி என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவீங்க.
அந்த மாதிரி போட்டு கொடுப்போம்.
வேற ட்ரெண்டிங்காக போகிற பெட்டு எதுண்ணா?
ட்ரெண்டிங்கா போறது பாத்தீங்கன்னா அதாவது நார்மல் டைப் தான். இந்த கிளாத்து இந்த டைப் தான் போகுது.
நார்மல் டைப்பு தான். அது வந்து சாதா பெட்டு தான் எப்போ.
சாதா பெட்டு தான்.
இப்போ இந்த பெட்டெல்லாம் யாருக்கு கொடுப்பீங்க?
ஆனா நாங்க வந்து கடைக்கு சப்ளை பண்றோம்.
பண்ணுவீங்க கடைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க.
இப்போ பாத்தீங்கன்னா பஞ்சாவும் கொடுக்குறோம். அப்போ பஞ்சு கேட்கும்போது கொடுப்போம்.
பஞ்சு கேட்கும்போது பஞ்சு கொடுத்துருவீங்க. அது பஞ்சுன்னா எப்படி, அது எத்தனை கிலோ வருங்கண்ணா?
4 கிலோ பேக்கேஜ் 5 கிலோ.
நான் ஒரு மெத்தை வந்து என்ன ரேட்டு பேசிக்கா என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஆனா பேசிக்கா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 2000 ரூபாயில இருந்து இருக்கு.
வெறும் 2000 ரூபாயா?
இலவ மஞ்சுல அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 2000 ரூபாயில இருந்து.
ஏற்கனவே என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
ஆனா ஏற்கனவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு ஜாஸ்தியாக தான் கொடுத்தோம்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து குறைச்சு தான் கொடுக்குறோம். பெட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி குறைச்சு தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
குறைச்சி தான் குறைச்சா மக்களுக்காக குறைச்சி கொடுக்குறீங்க.
மக்களுக்காக குறைச்சு பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன் அப்படின்னா மக்கள் வந்து விரும்பணும் இல்லையா?
சரி ரைட். விரும்பணும் கண்டிப்பா.
ஆமா, பெட்டு இலவ மஞ்சுன்னு சொல்லி அவங்க ரொம்ப விரும்பணும்.
ஆனா
இலவ மஞ்சு வாங்குறதுனால உங்களுக்கு ஹீட் கிடையாது.
ஹீட் வராது, கண்டிப்பா ஹீட் வராது.
ஹீட் வரவே வராது உங்களுக்கு, 100% வராது.
அது வேணா உண்மைதான்.
உங்களுக்கு வந்து ஆர்கானிக் தான். உங்களுக்கு ஹீட்டுங்கிறதே உடம்புக்கு வராது, அலர்ஜி கொப்பளம் வராது, அதாவது பேக் பெயின் வராது.
ஹீட்டுங்கே வராது, கொப்பளம் வராது கண்டிப்பா.
நார்மலா பாத்தீங்கன்னா சில டாக்டர் வந்து இலவ மஞ்சு வாங்கி யூஸ் பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. இப்பவே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டர்கள்லாம் சொல்றதா கேள்விப்பட்டிருக்கிறேன், இளம் பஞ்சு மத்த யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இலவ மஞ்சு தான் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஆமா, அந்த மாதிரி தான் வந்து. அதனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராது.
எஃபெக்ட்டும் வராது.
பேக் பெயினுங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இப்ப இது வந்து வெய்ய காலத்துலயும் யூஸ் பண்ணிக்கலாம், மழை காலம் எல்லா காலத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா வெயில் காலம் குளிர்காலம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாதான் ஹார்டாவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்னா வருஷத்துல 2 முறை வந்து வெயில போடுங்க.
ஆமாங்கண்ணா. வெயில்ல போடணும் போதும், 2 தடவை போட்டா போதும்.
ஆமாங்க, வெயில் 2 டைம் போட்டீங்கன்னா போதும். அது உங்களுக்கு சாஃப்ட்னஸ் அதுவும் ப்ரெஸ் ஆயிரும் பஞ்சு.
சாப்பிட்டு வந்து. சரிங்கண்ணா. இப்போ என்னென்ன பெட் இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
இது இலவ மஞ்சு காய். இதை வந்து உடைப்பாங்க பொம்பளை அளவு. காயை எடுத்துருவோம் நாங்க.
சரிங்கண்ணா.
காயை எடுத்துட்டு வந்து ஆளுகளிட்டு உடைச்சு இந்த மாதிரி எடுப்பாங்க.
ம் ஆ ஓ, இது இந்த பஞ்செல்லாம் எடுத்துருவீங்க.
ஆமா, இந்த மாதிரி எடுக்கிறத இந்த பஞ்சு இலவ மஞ்சு.
இந்த ஓ, இதெல்லாமே இந்த காயிலிருந்து வந்த பஞ்சு தான், இலவம் பஞ்சு.
ஆமா, இதெல்லாம் காயிலிருந்து வந்த பஞ்சு.
இது சரிங்க.
ஆமாங்க, இதெல்லாம் விதையோட அப்படியே தண்டு விதையோட இருக்கும்.
ஆமாம், ஒரிஜினல் காயிலிருந்து எடுக்கப்பட்ட பஞ்சு, ஒரிஜினல் இலவம் பஞ்சு.
ஆமா, ஒரிஜினல் இலவ மஞ்சு. ஆமாங்க, இதெல்லாம் எந்த டியூப்ளிகேட்டும் இல்லைங்க.
இதெல்லாம் எதுவும் டூப்ளிகேட்டே இல்லை.
இதுக்கு அடுத்தது மிஷினுக்கு வந்துருங்க.
என்ன பண்ணுவீங்க? மிஷினுக்கு வந்துருமா?
ஆமாங்க, இதுதான் மிஷினுங்க.
மிஷினு இதுதான் மிஷினுங்களா? சரிங்கண்ணா.
உங்களுக்கு இது வழியா விடுவோம்.
ஓ,
இது வழியா பஞ்சு போகும் உள்ள. உங்களுக்கு இது வழியா போனா, ஆமா, இது வழியா போனாதான் பியூர் ஆகுறது.
இந்த மிஷின் வழியாக விட்டுருவீங்க. ஆ ஆ
இது வேஸ்டேஜ்ல கீழே இந்த மாதிரி வந்துருங்க.
ஆ மிஷினு இப்போ ஆன் பண்ணுங்க.
ஆமா,
சரி.
வேஸ்டேஜ் இந்த மாதிரி வந்துடும்.
இப்போ இந்த மிஷின் வழியாக உள்ளே போகுதா?
ஆமா, இந்த மிஷின் வழியா அதை ஆளுங்க விடுறா அப்படி பாத்தீங்களா?
இப்போ வந்து இந்த பஞ்செல்லாம் அதில் உள்ள எடுத்து போடுறாரு மிஷினுக்குள்ள.
ஆமா, அந்த பஞ்சை உள்ள போடுற அப்படி.
இந்த பஞ்செல்லாம் போகும்போது இந்த மிஷினை வந்து
ஆமா, பஞ்செல்லாம் போகும்போது இந்த மாதிரி வேஸ்டேஜ் போட்டோம்.
இதெல்லாம் இப்போ கொட்டிடுது.
ஆமா,
காயெல்லாம் தனியாக எடுத்துருது.
ஆமாங்க, விதை இதெல்லாம் வந்துருங்க. இதுல சலிப்பாங்க.
இந்த காயெல்லாம் எடுத்து தனியாக வச்சிருவீங்க இது மாதிரி.
ஆமாங்க, இது வேஸ்டேஜுங்க.
ஆ சரிங்கண்ணா.
விதை வந்து இந்த இதுல வந்து சலிச்சிருவாங்க.
மாதிரி சலிப்பீங்க.
ஆமா, நமக்கு வந்து விதை கீழே வந்துடும்.
ஓ, சலிச்சா அந்த விதை கீழே வந்துடும்.
ஆமா, இந்த மாதிரி விதையெல்லாம் பேக்கேஜ் பண்ணிடுவோம்.
ஓ, இதெல்லாம் தனியாக எடுத்துருவீங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி வந்துடும்.
ஓ ஓ, அந்த பஞ்சிலிருந்து விதை கடைசியாக இங்கே தனியாக எடுத்து வச்சிருவீங்க.
ஆமாங்க, இதெல்லாம் ஆயிலுக்கு போறதுங்க, ஆயிலுக்கு போயிடும்.
இது என்ன மறுபடியும் ஆய்வுக்கு போயிருமா? சரிங்கண்ணா.
இதுலதான் வந்து மிஷின்ல பார்த்தோம் இல்லையா, ஓடன பஞ்சு, அது வந்து ஸ்டோரேஜ் ஆயிரும் அந்த ரூம்ல.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இந்த ரூம்ல ஸ்டோரேஜ் ஆயிரும்.
ஆமா, இந்த ரூம்ல தான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஆகும், உங்களுக்கு பறக்கும்.
காட்டுங்கண்ணா. ஓ, இது மாதிரி ஸ்டோரேஜ் ஆயிருங்களா?
ஆமா, மேகம் மாதிரி பறக்கும்.
மேகம் மாதிரி பறக்குது எல்லாமே.
ஆமாங்க, இதுலதான் பியூர் இலவ பஞ்சா ஆகிறது.
என்னண்ணா பியூர் பஞ்சு இளம் பஞ்சு உற்பத்தி ஆகி வெளியே வருது.
ஆமா, எந்த டஸ்ட்டும் இல்லாம.
சரி சரிங்கண்ணா.
அதை வந்து இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணிடுவோம்.
ஓ, இது பேக்கெட் பண்ணிடுங்க.
4 கிலோ 5 கிலோ இந்த இலவ பஞ்சு.
ஆ சரிங்கண்ணா. இந்த எத்தனை கிலோ பேக்கிங்ண்ணா?
ஆனா இது 4 கிலோ பேக்கேஜ்.
4 கிலோ பைய இப்போ சூடு வருதா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இதெல்லாம் இப்போ நிறைய பைய வச்சிருக்கீங்க பேக்கிங் பண்ணி. இதெல்லாம் சேல்ஸா?
ஆனா கடைக்கு சேல்.
கடைக்கு சேல்ஸுங்களா?
ஆமாங்க. ஆனா இது இந்த பெட்டு வந்து உங்களுக்கு 2000 ரூபா தான்.
2000, வெறும் 2000 ரூபா தான்.
2000 ரூபா இது. ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா இது என்னன்னா கல்யாண மண்டபத்துக்கு, அதாவது கெஸ்ட் கல்யாண மண்டபத்தில் தங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெட்டா போகுது.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆ
ரெண்டாவது உங்களுக்கு ஹாஸ்டல் கூல் ஹாஸ்டலுக்கு ஆர்டர் எடுத்திருக்கோம், அதுக்கு போடுறோம்.
ஆ சரிங்கண்ணா.
இது ஒரே 2000 ரூபா தாங்க உங்களுக்கு, வெறும் 2000 ரூபா தான்.
வெறும் 2000 ரூபா தான். ஆனால் சூப்பராக இருக்குதுண்ணா. இதுலேயே நிறைய டிசைன்லாம் இருக்குதா?
ஆமாண்ணா, எல்லா கலர் வெரைட்டி வரும். அதாவது ஒரு டைமுக்கு போடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர் 10 கலர் வரலுமே போடுவோம்.
ஓ, 5 கலர் 10 கலர்லாம் போடுவீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து நானே நேரில் வந்து எனக்கு இந்த கலர் வேண்டாம், இது மாதிரி டிசைன் வேணும்னு சொன்னால் நீங்கள் ரெடி பண்ணி
ஆனா கலர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்னா கலர் காமிச்சிருவோம், வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவோம்.
ஓ அனுப்பிச்சி விட்றீங்க.
உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்க சொல்லலாம்.
சொல்லலாம்.
இது வந்து நார்மல் கிளாத்து, இது வந்து அதான் 6 ரூபாய்க்கு போகுது.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு இதுலயே ஹெவி கிளாத் வரும், அது 2500 ரூபாய்.
ஆ சரிங்கண்ணா. நீளம் எவ்வளோண்ணா, அகலம் எவ்வளோ?
ஆனா இது ஏதாவது பாத்தீங்கன்னா 2.5 அடின்னு, அது 2.5 அடி.
2.5 அடி. ஒரு ஆள் தாராளமாக படுக்கலாமா? 2 பேர் படுக்கலாங்களா?
ஆமா, ஒரு ஆள் தான் படுக்க முடியுங்க.
ஒரு ஆள் தான் படுக்க முடியும்.
இதுலயே பாத்தீங்கன்னா இன்னும் இருக்கு, அதாவது 2.5 அடி 3 அடி, இது எல்லா பெட்டுமே இதுல இருக்கு.
இன்னும் நிறைய இருக்கு. ஆ ஆ சரிங்கண்ணா. நிறைய வச்சிருக்கிறீங்க.
5, ஆமா, 5 காரு அறைகள், 6 அறைகள், எல்லா சைஸுமே அந்த ஹாஸ்டல் பெட்ல இருக்கு.
ஆ ஹாஸ்டல் பெட்டு. இது வந்து ஹாஸ்டல் பெட்டு.
ஆமா, ஹாஸ்டல் பெட்டுங்க.
ஓகேண்ணா, சூப்பர்.
ஆனா ஹாஸ்டல் பெட்லயே இது 5 அடிங்க உங்களுக்கு, 5 அறைகள்.
ஆ இது 5 அடிங்களா? 5 காரைகள் இப்போ ரெடி பண்ணுறாரு இந்த பெட்டு.
ஆமா, ரெடி ஆயிட்டு இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு பாக்ஸ் டைப் தான்.
ஆ
உங்களுக்கு வந்து பஞ்சு எந்த பக்கம் விலகாது,
ஆ பஞ்சு அப்படியே அந்தந்த இடத்துலயே பாக்ஸில் நின்றுக்கும், விலகாது.
பாக்ஸ்லயே நின்னுக்குங்க, உங்களுக்கு எங்கேயும் விலகாது.
இப்போ இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் பஞ்சு எடுத்து காட்டுங்கண்ணா.
ஆனா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் இலவ பஞ்சு தான்.
பியூர் இலவம் பஞ்சு.
ஆமா, ஹாஸ்டல் பெட்டுனாலும் உங்களுக்கு வேற எந்த பஞ்சும் வராது, பியூர் இலவ பஞ்சு தான்.
ஆ பியூர் இலவம் பஞ்சு தான்.
ஆமாங்க.
ஓகேண்ணா, ஓகே, சூப்பராக இருக்குது. இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா?
ஆனா இந்த ஹாஸ்டல் பெட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆயிருங்க.
3 மணி நேரம் ஆயிரும்.
பெரிய பெட்லாம் பாத்தீங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆயிரும்.
இப்போ நம்ம ஃபோன் பண்ணி சொன்னாவே உடனுக்குடன் ரெடி பண்ணி தந்துடுவீங்களா?
ஆனா ஃபோன் பண்ணி சொன்னா ஒரு 3 நாள் ஆயிருண்ணா, 3 நாள் 4 நாள்.
ஆ 3 நாள் 4 ஆயிரும். அதான் ஆர்டர் கொடுக்கறதுனா ஒரு 3 நாள், ஒரு வாரத்தில் டெலிவரி பண்ணிடுவீங்க.
ஆர்டர் கொடுத்தா ஒரு வாரம்னா டெலிவரி, ஒரு வாரத்துல டெலிவரி.
ஓகேண்ணா, ஓகே சொல்லுங்க.
இது 2.5 அடி பெட்டு உங்களுக்கு முதல்ல சொன்னேன் இல்லையா, அதுவே தான்.
ஆ சரிங்க. ஆமாங்கண்ணா.
அதாவது பினிஷிங் ஆகிட்டு இருக்கு பாருங்க.
ஓ, ஃபினிஷிங் ஆகிற ஸ்டேஜ்.
பினிஷிங் ஆகிட்டு இருக்கு.
ஓ, எல்லாம் இப்படி பேக் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுவீங்க.
பெட்டு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சுங்க.
ரெடி ஆயிருச்சு.
ஆ, 2.5 அடிங்க.
இது வந்து 2.5 அடி. இது வந்து ஹாஸ்டல் பெட்டு.
ஆமாங்க
ஹாஸ்டலுக்கும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு தேவையான வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. 3 காரு ஹாஸ்டல் பெட்டு.
ஆ
இது 2000 ரூபாய். ஒரு தலகாணி ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
ஹெவி கிளாத்து.
இது அதோட கொஞ்சம் ஹெவி.
ஆமாம், இது வந்து ஹெவி கிளாத்.
சூப்பராக இருக்குதுண்ணா கலர்லாம். இது எல்லாமே உங்கள் சொந்த தயாரிப்பு தான், நம்ம மில்லிலிருந்து தயாரித்தது தான்.
ஆமாங்க, மில்லுன்னு தயாரிக்கிறதா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
3 6.25. இது 4 இன்ச்சு திக்னஸ்ஸு.
சரிங்கண்ணா.
இது கூட ஒரு பில்லோ, ஒரு பெட் கவரு ஃப்ரீயாக வந்துடும்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாய்.
இது வந்து வெறும் 3000 ரூபா தானா?
ஆமாங்க, கவரு பில்லோவுக்கு மேல் கவர், பில்லோ கவரு.
ஆ ஓ, அதுக்கும் கவர் தரீங்க.
ஆமாங்க, மெத்தைக்கு கவர்.
பில்லோவுக்கும் கவரு, இந்த மெத்தைக்கும் கவரு. சூப்பராக இருக்குண்ணா.
ஆனால் இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா 3 காரு.
ம் சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ்ஸு, 5000 ரூபா வருதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது கூட ஒரு தலகாணி ஃப்ரீ, தலகாணி ஃப்ரீ, ஒரு பெட் கவர் ஒன்று ஃப்ரீ.
இதுக்கும் தலைவாணி ஃப்ரீங்களாண்ணா? சரிங்கண்ணா. தலைவாணி கவர் இருக்குதுங்களா?
தலகாணிக்கும் கவர் இருக்கு.
ம் காட்டுங்க.
இதாங்க ரெண்டு, இதுக்கு ஒரு கவர்.
இதுக்கும் கவர்.
ஆமாங்க,
பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் டெலிவரிக்கு போகிற ரெடியாக இருக்குது.
இதெல்லாம் டெலிவரி போகிறதாங்க.
ஓகேண்ணா. சரி, சூப்பராக இருக்குண்ணா.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 4க்கு 6.
சரிங்கண்ணா.
இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ்ஸு.
சரிங்கண்ணா.
இதுக்கு வந்து 2 தலகாணி ஃப்ரீ, கூட cover, bed cover free, pillow cover, bed cover 2 free.
சரிங்கண்ணா. கவரும் ஃப்ரீ. சரிங்கண்ணா. இது என்ன ரேட் வருதுங்கண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 7500 ரூபா.
7500 ரூபாங்க.
ஆமாங்க,
சூப்பராக இருக்குதுண்ணா. இதுவும் டிசைன் சூப்பராக இருக்குது.
இதுவும் கஸ்டமர் செலெக்ஷன் பண்ணுறது தானே.
இதெல்லாமே கஸ்டமர் செலெக்ஷன் தான்.
ஆமாம், கஸ்டமர் செலெக்ஷன்.
இப்போ இது டெலிவரிக்கு ரெடியாக இருக்குது.
ஆமாம், டெலிவரி ரெடியாக இருக்கு.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் எத்தனை நாளில் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க?
ஆனால் ஆர்டர் பண்ணால் ஒரு வாரம்ண்ணா, ஒரு வாரம்.
ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி கொடுத்து. இப்போ நாங்கள் டிசைன் அனுப்பணுமா இல்லை நீங்களே டிசைன் பண்ணி தந்து?
ஆனால் டிசைன் கலர் நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
ஆ
நீங்கள் எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு நான் எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அந்த கலரில் போட்டு கொடுப்போம்.
ஆ போட்டு கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
நாங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணி கொடுத்தாலும் நீங்கள் அதை பண்ணி கொடுத்துருவீங்க.
நீங்கள் எந்த கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலரில் இலவ மஞ்சள் செஞ்சு தருவோம்.
ஆ செஞ்சு தந்துடுவீங்க.
ஆமாம், எல்லா மாவட்டத்துக்குமே போகுது, போயிட்டு தான் இருக்கு.
போகுது. ஓகே. நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் உடனே டெலிவரி பண்ணிடுவீங்க,
ஆமாம், ஃபோன் பண்ணி சொன்னால் அதாவது ஒரு வாரத்துக்குள்ளே ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிருவோம்.
அனுப்பிச்சிடுவீங்க.
ஆமாம், டெலிவரி ஃப்ரீனானா அதாவது வந்து எப்படி சிட்டியாக இருந்தால் போயிடும், ரொம்ப அவுட்டராக இருந்தால் நீங்கள் போய் எடுக்க வேண்டியது வரும்.
அப்போ வந்து ஏதாவது முன்னாடி ஆ ஆ எடுக்க வேண்டியது வரும்.
ஆமாம், ரொம்ப வில்லேஜ் அப்படின்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் எது கொஞ்சம் சிட்டியாக இருக்கோ அங்கே போய் தான் நீங்கள் எடுக்கிறது வரும்.
ரைட். ஆ ம் சரிங்கண்ணா.
ஆனால் இது இலவ மஞ்சள் மேது தான், 5க்கு 6.25.
ஆ 5 காரு. ஆ சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ்ஸு, 2 தலகாணி, ஒரு பெட் கவர் ஃப்ரீ.
ம் சரிங்கண்ணா. ம் ம்
இதனுடைய ரேட்டு வந்து உங்களுக்கு வெறும் 10,000 தான்.
வெறும் 10,000 ரூபா தான்.
ஆமாம், இதுவும் அதே இலவ மஞ்சள் பெட்டு.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 6க்கு 6.25.
ஆ சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 தலகாணி, bed cover free, bed cover free.
சரிங்கண்ணா. இதுக்கும் bed cover ஃப்ரீயா? என்ன ரேட் வருதுங்கண்ணா?
ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000 ரூபா.
11,000மா?
ஆமாம், 6 இன்ச்சு திக்னஸ் தான், 11,000 ரூபா.
சரிங்கண்ணா. ஆ ஆ இதுலேயும் ஒரு 5 பேர் படுக்கலாமாட்டிருக்குதுண்ணா.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் இது 6க்கு 4.
ஆ சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 தலகாணி, பெட் கவரு, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,500 ரூபா வருங்க.
ம் சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. 8,500 ரூபாயா?
8,500 ரூபா வரும். இது 8,500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு சைஸ் தண்டை.
ஆ சரிங்கண்ணா. ஓ, இது வந்து 8 இன்ச்சு சைஸ்.
இதில் 8 இன்ச்சு, 6 இன்ச்சு திக்னஸ் சொன்னேன் இல்லையா, அதுலேயே இது 8 இன்ச்சு.
ஆமாங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா.
8 இன்ச்சுனா 4 பக்கமும் உங்களுக்கு வந்து தண்டை இருக்கும்.
ம் 4 பக்கம் தட்டா இருக்குமா?
ஆமாங்க, ரெண்டா நான் அதான் நாலாக பிரிச்சிருக்குங்க.
ஓ சரிங்கண்ணா.
உங்களுக்கு 2 சைடு தான் வரும், டபுள் லேயர் தண்டை தான் வரும்.
நாலாக பிரிச்சிருக்கு.
இது 4 பக்கமும் உங்களுக்கு
ஆ சரிங்கண்ணா.
ஓ, இந்த பெட்டில் மெத்தையில் மட்டும் 4 பக்கம் தண்டை.
லேயர் இருக்கும். ஆமாம், இது எல்லா பெட்டுக்குமே வைக்கலாம். எல்லா பெட்டுக்குமே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டுக்கு 1000 ரூபா கூடும்.
ஆ சரிங்கண்ணா, கூடும்.
ஆமாங்க.
ஓ, எல்லா பெட்டுக்கும் நாங்கள் அடிஷ்னலாக வைக்க சொன்னால் நீங்கள் 1000 ரூபா சேர்த்திடுவீங்க.
ஆமாம், இந்த இது வரைக்கும் சொன்ன பெட்டுலேருந்து எல்லா பெட்டுக்குமே 1000 ரூபா கூடி வரும்.
ஆ 1000 ரூபா கூடும். அதுதான்.
ஆமாம், இந்த மாதிரி 4 பக்கமும் உங்களுக்கு தண்டை வச்சு, அதாவது வெளி சைடில் பிதுங்காது,
ம். ஆ 4 பக்கம் வைக்கும்போது கொஞ்சம் இன்னும் பிதுங்காமல் நல்லா இருக்கும், சேஃப்டியாக சூப்பராக இருக்கும்.
பிதுங்காது. ஆமாம், பிதுங்காதுங்க. இதுக்கு ஒர்க் அதிகம், லேட் ஆகும், 1000 ரூபா சேர்ந்து வரும்.
ஒர்க் அதிகம், அதனால ஒரு 1000 ரூபா சேர்ந்து வரும். பரவாயில்லண்ணா. அப்போ 1000 ரூபா சேர்ந்து வந்தாலும் 4 பக்கம் வைக்கிறது தான் பெஸ்ட்டு.
ஆமாங்க.
நீங்கள் இதை வந்து வர கஸ்டமர்கிட்ட சொல்லுவீங்களா இந்த விஷயத்த?
ஆமாம், கஸ்டமர் கால் பண்ணும்போது நாங்கள் சொல்லிடுவோம்.
சொல்லிடுவீங்க இந்த.
அவங்களே கேட்பாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வேணும்பாங்க, இந்த மாதிரி வச்சா அந்த மாதிரின்னு சொல்லுவோம்.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ சூப்பராக இருக்குண்ணா.
அதனால் அவங்க அதை மேனேஜ் பண்ணிக்குவாங்க.
டிசைன்லாம் ஒவ்வொரு நல்லா இருக்குது, அழகா.
இது கேஷ் ஆன் டெலிவரி தாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா எங்களுக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணணும், பே பண்ணணும்.
ஆ சரிங்கண்ணா.
பெட் ஆர்டர் கொடுத்தா 1000 ரூபா பே பண்ணணும்.
முன்னாடியே அட்வான்ஸ் 1000 ரூபா கொடுத்தா போதும்.
ஆமாம், இது ஃப்ரீ டெலிவரி தான்.
இதுவும் ஃப்ரீ டெலிவரி தான்.
ஆமாம்.
இப்போ வந்து இது எவ்வளோ நாளில் கிடைக்குண்ணா இந்த மெத்தை?
ஆனால் எல்லாமே ஒரு வாரம், ஆர்டர் கொடுத்தா ஒரு வாரம் ஆயிரும்.
எல்லா மெத்தையும் ஒரு வாரத்தில் கிடைக்கும். இப்போ எல்லாமே ஒரு வாரம்.
ஆமாங்க,
ஆனால் இப்போ 8500 ரூபா போது 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா போதுமா?
1000 ரூபா கொடுத்தா எல்லா பெட்டுக்குமே 1000 ரூபா அட்வான்ஸ் பே பண்ணால் போதும்.
ஆ அப்படிங்களாண்ணா. அப்புறம் மீதி வந்து மெத்தை எடுக்கும் போது வெட்டு போன வாட்டி பணம் கொடுத்தா போதும்.
மீதி வந்து கேஷ் ஆன் டெலிவரி. பெட்டு போனதுக்கப்புறம் எங்களுக்கு கொடுத்தோம். பெட்டு போன வாட்டி கொடுத்தா போதும்.
நான் உண்மைதான் சொல்கிறீங்களா? வீட்டுக்கு மெத்தை போன வாட்டி தான் பணம் கொடுப்பீங்க?
உண்மையாலுமே தான். வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் பெட்டை பார்த்துட்டு அப்புறம் பணம் போடணும்.
ஆ பணம் கொடுத்துக்கலாம்.
போட்டால் போதும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இதுக்கு எத்தனை வருஷம் கேரண்டி ஏதாவது இருக்கு?
ஆனால் 5 வருஷம் வாரண்டி.
5 வருஷம் வாரண்டி.
ஆமாங்க.
5 வருஷத்துல ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் என்ன பண்ணு?
ஆனால் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் கால் பண்ணி கூப்பிட்டுக்கலாம்.
ஆ
ரிட்டர்ன் பண்ணி விட்டு நாங்கள் பெட்டை ரீப்ளே பண்ணி தரோம்.
ரீப்ளேஸ் பண்ணி வேற ஏதாவது தந்துடுவீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
ஆமாம், அதையே ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவோம்.
தந்துடுவீங்க. இடையில ஏதாவது கிளியுமா கிளியாதா?
ஆனால் யூரின் போகக்கூடாது, தண்ணி பெட்டில் ஊற்றக்கூடாது. இந்த 2 கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணாமல் பெட்டை வச்சுருந்தா போதும்.
இது ரெண்டு பண்ணாமல் இருந்தால் நான் லைஃப் கண்டிப்பாக வரும்.
பண்ணாமல் இருந்தால் அது லைஃப் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
ஓகேண்ணா. இதை ஏதாவது வெயிலில் போடணுமாண்ணா?
ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு 2 டைம் வெயில போட்டாங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், பெட்டு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், பெட்டு நல்லாயிருக்கும்.
ஓகே, பெட்டு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க
வருஷத்தில் 2 தடவை. சரிங்கண்ணா, சூப்பராக இருக்குது. கலர்லாம் இதெல்லாம் நிறைய டிசைன் இருக்குது.
ஆமாங்க.
சரி
ஆனால் நம்மக்கிட்ட நிறைய பெட்டு இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலர் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆனால் வீடியோவுக்கு நீங்கள் பார்க்குறதா வீடியோவுக்காக ஒரு சில மெத்த மட்டும் காமிக்கிறோம்.
ஆ சரிங்க சரிங்க.
நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கலர் நிறைய இருக்குது. என்ன கலர் வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு பிடிச்ச கலர் காமிக்கிறோம், நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஆனால் இதுதானே பெட்டுக்கு போகிற நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துணி.
துணி.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு erode காட்டன், கரூர் காட்டன் ரெண்டுமே இருக்குது.
ம்.
உங்களுக்கு எந்த காட்டன் வேணாலும் போட்டுக்கலாம், ரெண்டுமே நல்லா இருக்கு பெஸ்ட்டாக.
ம். ஆ இதில் நிறைய டிசைன் வச்சுருக்கிறீங்கண்ணா.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா
ஓ, இந்த டிசைன் தான் நீங்கள் அனுப்புவீங்களா? இந்த டிசைன் அனுப்பிச்சுட்டு செலெக்ஷன் நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா
இதுலேயே வந்து ஒரு 200-300 டிசைன் வச்சுருப்பீங்களா இருக்குது?
ஆமாங்கண்ணா. நிறைய கலர் இருக்கு, உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய எந்த கலர் வேணாலும் நாங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க அண்ணா, இந்த மாதிரி இருக்கும்.
சரி சார். இப்போ இதுலேயே வந்து அந்த சைஸ் எல்லாம் இருக்குமா இல்லை அவங்க சொல்கிற சைஸில் நீங்கள் புதுசாக இருக்கு?
ஆனால் இல்லைண்ணா, இது பீஸாக இருக்கு. இதுல என்ன சைஸ் சொல்றாங்களோ கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரு அந்த சைஸு தருவோம்.
இந்த துணி பார்த்தாவே நமக்கு வந்து மெத்தை வாங்கணும் போல இருக்குது. அவ்வளோ அழகா இருக்குது.
இன்னும் நிறைய கலர் இருக்குண்ணா.
நிறைய கலர் இருக்குது, சூப்பரா இருக்குது.
ஆமாங்க.
ஓகே, வந்து அது இந்தியாவில் எங்க இருந்தாலுமே வந்து டெலிவரி பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணீங்கன்னா போதும். தமிழ்நாட்டை தவிர அதர் ஸ்டேட் எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் சார்ஜபிள் வரும். உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டியான மெத்தைகள்லாம் உங்களுக்கு காட்டியிருக்குது. ஒரிஜினல் இலவம் பஞ்சு தயாரிக்கப்பட்ட மெத்தைகள் தான் இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து 5 வருஷம் கேரண்டி மட்டும் இல்லைங்க, சுத்தமானது. டாக்டரே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போல்லாம் உங்களுக்கு வந்து வெய்ய காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, குளிர் காலமாக மழை காலமாக எந்த நம்ம பருவத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க தயாரிக்கிறாங்க. சுத்தமாக இவங்களே தயாரித்து இவங்களே பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரிஜினலாக இருக்குது. எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. இங்கே இருக்கிற பார்த்த மெத்த தலவாணி எல்லாமே பார்த்தா சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அந்த டிசைனில் பண்ணி தராங்க. ஒரு வாரத்துலேயே ரெடி பண்ணி தராங்க. நீங்கள் ஒரு ஆர்டர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட்டு வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 8500 ரூபா மெத்தைக்கு வாங்குறீங்க அப்படின்னா 1000 ரூபா மட்டும் அட்வான்ஸ் கட்டிட்டு போயிட்டீங்கன்னா போதும். அட்வான்ஸ் நேரில் கட்ட தேவையில்லை. இப்போ ஃபோன்பே ஆன்லைனில் எதுலையோ ஒன்று கட்டினீங்கன்னா போதும். உங்களுக்கு டிசைன் ஒரு 20-30 டிசைன் அனுப்புவாங்க. அதில் எந்த டிசைன் பிடிக்குதோ அதை சொன்னீங்கன்னா மெத்தையெல்லாம் தயாரித்து அதை வந்து வாட்ஸ்அப் அனுப்புவீங்க. அனுப்பிச்சு அது உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா உங்க வீட்டுக்கு வந்த வாட்டி நீங்க காசு கொடுத்தீங்கன்னா போதும். அதாவது கேஷ் ஆன் டெலிவரி. உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா அதுல கூட வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, இருந்தாலும் அதை நம்ப முடியாது. இது வந்து லோக்கல் நம்ம ஊர்ல தயாரிக்கப்படுற இலவம் பஞ்சு மெத்தை. கண்டிப்பா நீங்க நம்பலாம். எங்கேயோ இருக்கிற பொருளை நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து வாங்குறோம். ஆனா நம்ம ஊர்ல தயாரிக்கிற சுத்தமான இலவம் பஞ்சு மெத்தையை வந்து நம்ம கண் எதிரில் பாக்குறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இதனால உங்களுக்கு உடம்பு பாடி பெயின் நோய்கள், எந்த நோய்கள், சரும நோய்கள் எதுவுமே வராது. நீங்க மற்ற மெத்தைகள்லாம் பாத்தீங்கன்னா இலவம் பஞ்சு மெத்தைன்னு தான் சொல்லுவாங்க. வாங்கிட்டு போய் ஒரே மாசத்துல குழி விழுந்துடும், இல்லைன்னா வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா கலந்துருவாங்க. இது இந்த வீடியோவில் நீங்க என்ன பார்த்துருக்கிறீங்கன்னா அவங்க தயாரிக்கக்கூடிய மில்லையும் காட்டியிருக்கிறேன், அவங்க குடோனையும் காட்டியிருக்கிறேன். அதனால வந்து இதுல எதுவுமே கலப்படம் இல்லை. எப்படி காய் வருது, எதுல இருந்து எப்படி பஞ்சு வருது, அந்த பஞ்சை எப்படி எடுத்து உங்களுக்கு வந்து மெத்தை தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் இந்த வீடியோல காட்டியிருக்கிறேன். ஒரிஜினல் சுத்தமான இலவம் பஞ்சு மெத்தையை நீங்க கண்டிப்பா இதை பார்த்திருப்பீங்க. நிறைய வெரைட்டியா இருக்குது, வெரைட்டியான மெத்தைகள் நிறைய இருக்குது குடோன்ல. இந்த குடோன் மட்டும் இல்லைங்க, 2-3 குடோன்ல வச்சிருக்கிறாங்க. நம்ம வீடியோ வந்து சேனலுக்காக ரொம்ப லென்த் அதிகமா போறதுனால ஒரு சில மெத்தைகள் தான் இங்க நான் காட்டியிருக்கிறேன். வீடியோவில் டிஸ்பிளேலயும் அவங்க நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். நீங்க வந்து உங்களுக்கு வேணும், ஒரு மெத்தை வேணாலும் சரி, ஒரு அல்லது 10 மெத்தை, 100 மெத்தை, எத்தனை மெத்தை வேணாலும் சரி, பஞ்சு மூட்டை ஒரு மூட்டை வேணாலும் சரி, எத்தனை மூட்டை வேணாலும் சரி, அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உடனுக்குடனே வாங்கிக்கலாம். உடனுக்குடனே ஆர்டர் பண்ணாலும் ஒரே வாரத்தில் டெலிவரி பண்ணிடுவாங்க. Cash on delivery, cash on delivery. அது மட்டும் இல்லாமல் வாரண்டி கேரண்டி எல்லாமே இருக்குது. ஆஃபர் ஐட்டங்களும் நிறையா சொல்லியிருக்கிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கண்டினியூ வரும். Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஓகே, தேங்க்யூங்க.